எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு துரோகம் செஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் என்ன?
ஜெயலலிதா அம்மா செய்தது தான் செஞ்சார்.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா நான் ஞாபகப்படுத்துகிறேன். எந்த கூடா நட்புன்னு சொல்லி காங்கிரஸை ஒதுக்கி வைத்தார்களோ அந்த டைமில் ராஜ்யசபா சீட்டில் காங்கிரஸ் வாக்குகளை வாங்கிட்டு ராஜ்யசபாக்கு போனவங்க தான் கனிமொழி அம்மா.
இப்போ உதயநிதி அவர்களுக்கு வந்து சீனியர்கள் மேல ஒரு தனிப்பட்ட கோபம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
உண்மை அதுதான்.
பொன்முடியினுடைய பதவி நீக்கத்தை உதயநிதி அவர்களுடைய ஒப்பிடலாமா?
கண்டிப்பாக ஒப்பிடல. ஏன்னா அவர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உதயநிதிக்கு பெரியவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர் சின்ன பசங்களோட, நான் வயசுல தான் சொல்கிறேன், சேற்றை வாரி பொன்முடி ஐயா மேலே எரிஞ்சிருக்கும் போது திமுக அதை வேற விதமாக பார்த்துருக்கும். அந்த ஊரில் கள்ளச்சாராயத்தை பெரிய அளவில் கொண்டு வந்து ஊரையே சாவடிச்சிருக்கும். சும்மாலாம் விட்டுருக்காது. ஒரு மந்திரி மேலே கை வச்சு, செந்தில் பாலாஜி மேலே கை வச்சதுக்கே எத்தனை ஆட்டம் போட்டுச்சு. இத்தனைக்கு ஒருத்தி அதிமுகலேருந்து வந்தவர். இவர் முதல்ல இருந்தே பாவம் இங்கே பத்தாயிரம் கோடி வச்சுக்கிட்டு ஏழையாக இருக்கிறவர். பிஜேபி ஒருத்தரை மதிச்சதுன்னா கடைசி வரைக்கும் மதிக்கும். அவங்க அங்கேருந்து கீழே இறங்கினாங்கன்னா அவங்களா ஆறு அடி இல்லது ஒன்பது அடி குழியில் விழுந்திருப்பாங்களே தவிர பிஜேபி என்னைக்கும் தள்ளி விடாது, காப்பாற்றாமல் இருக்காது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு துக்ளக் வாசகரான திரு ravi tds அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் வந்தது. அந்த கட்சியினுடைய பேர் கூட எம்ஜிஆர் அப்படிங்கிற பேர்ல தான் ஆரம்பிக்க போறதா வந்து ஒரு விஷயம் வந்தது. இந்த முடிவை எனக்கு பார்க்கும்போது திடீர்னு எடுத்த ஒரு முடிவு மாதிரி வந்து தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது?
இது முடிவே எடுக்கலைன்னு எனக்கு தெரியுது.
ம்.
யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தாங்க, எம்ஜிஆர் அண்ணா திமுகன்னு ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே தினகரன் அம்மா புரட்சி தலைவி அம்மான்னு ஆரம்பித்த உடனே இவர் எம்ஜிஆர்னு ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னாங்க. ஓபிஎஸ் அந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடியவர் இல்லை. பிஜேபி ஒருத்தரை மதிச்சதுன்னா கடைசி வரைக்கும் மதிக்கும். அவங்க அங்கேருந்து கீழே இறங்கினாங்கன்னா அவங்களா ஆறு அடி இல்லது ஒன்பது அடி குழியில் விழுந்திருப்பாங்களே தவிர பிஜேபி என்றைக்கும் தள்ளி விடாது, காப்பாற்றாமல் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சூழ்நிலை ஓபிஎஸ்ஸா தினகரனாங்கிறது இல்லை. இன்னைக்கு சூழ்நிலை திமுக எதிர்ப்பை கூர்மைப்படுத்துவது மட்டும்தான் அதனுடைய வேலை. அதனால் பிஜேபி அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. அதனால தான் இவர் வந்து திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறாரு. அவர் வந்து பங்குனி உத்திரம்னு திடீர்னு ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு கிளம்பி போகிறார். இவ்வளவுதான் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பாங்கிற மேட்டர் தானே ஒழிய நீங்கள் அப்படியெல்லாம் கட்சி தொடங்குவாங்கன்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் பண்ண மாட்டார்.
ஓகே.
ஆனால் அதிமுகவில் இவங்களுக்கு இடம் இல்லைன்னு எடப்பாடி ஐயா சொன்னால் அதை மதிக்க வேண்டியது உண்மையான ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, இவங்க பதினோரு எம்எல்ஏவை வைத்துக்கொண்டு பதினெட்டு எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு எந்த அதிமுகவை மதிக்கிறதாக இவங்க சொன்னாங்களோ அதே அதிமுகவுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னவங்க தான் இவங்க. ஸோ ஆனால் தலைமை செயலகத்தை போய் தகராறு பண்ணவங்க தான் இவங்க. ஸோ இவர்களை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதுங்கிறது எடப்பாடி ஐயாவுடைய பிரச்சனை, அதுக்குள்ளே மற்றவங்க வரக்கூடாது.
ஓகே.
ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், பிஜேபி என்னைக்குமே யாரையுமே எங்கேயுமே தள்ளி விடாது.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு துரோகம் செஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க.
ஆமாம்,
அந்த கூட்டணி ரிலேட்டபிளா, அந்த துரோகம் ரிலேட்டபிளான கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ம் ஜெயலலிதா அம்மா செய்தது தான் செஞ்சார்.
ம்.
ஜெயலலிதா அம்மா வாஜ்பாய் ஐயாவோட கூட்டணி வச்சு தமிழகத்துக்கு முதன் முதல்ல இந்த பாருங்க, அது சுப்பிரமணிய சாமி மாதிரி ஒருத்தர் உள்ளே இறங்கி சசிகலா மாதிரி ஒருத்தர் உட்காந்து மிரட்டிட்டு இருந்தால் எது வேணாலும் நடக்கலாம்.
அடுத்த ஒரு வருஷத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
அதை பற்றி நாம் பேசக்கூடாது. முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபியை கைப்பிடித்து கூட்டிகிட்டு வந்தது ஜெயலலிதா அம்மா தானே. அப்போது இவர் போய் எதுக்கு வாஜ்பாய் ஐயா அரசை ஆதரிச்சார்? மத்திய அரசு அதுக்கு முன்னாடி இவங்க பார்த்துருக்காங்களா? திமுக மத்திய அரசு அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கா?
ம்.
டெல்லினா என்னன்னு தெரியுமா மா தமிழ் திமுகவுக்கு?
ம்.
மாறன் ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும், இவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. கருணாநிதி ஐயாவுக்கு கூட டெல்லினா என்னன்னு தெரியாது, மாறன் ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதற்கு பிறகு தான் நிறைய மாற்றங்கள்லாம் வந்தது. ஸோ இந்த குற்றச்சாட்டெல்லாம் கனிமொழி அம்மா சொல்லக்கூடாது.
ஓகே.
ஒன்று சொல்லட்டுமா? கூடா நட்புன்னு பேசிகிட்டு இருந்த சமயத்தில் காங்கிரஸோடைய வாக்கை வாங்கிட்டு மாநிலவைக்குள்ளே போனவங்க கனிமொழி அம்மா. உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா நான் ஞாபகப்படுத்துகிறேன். எந்த கூடா நட்புன்னு சொல்லி காங்கிரஸை ஒதுக்கி வைத்தார்களோ அந்த டைமில் ராஜ்யசபா சீட்டில் காங்கிரஸ் வாக்குகளை வாங்கிட்டு ராஜ்யசபாவுக்கு போனவங்க தான் கனிமொழி அம்மா.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து சமீபத்துல ஆளுநரை கண்டித்து வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கினாங்க இல்லையா?
ம்
இப்போ அந்த பத்து தீர்ப்புக்கு வந்து அரசிதழ் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
அது வந்து சட்டமான மசோதாக்கள் அரசிதழ் வெளியீடு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அடுத்து பத்து மசோதாக்கள் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழ் வந்து அறிவிப்பு அப்படின்ட்டு வந்து கொடுத்திருக்காங்க.
ராசுகுட்டின்னு ஒரு படம் வந்தது.
ஆமா, பாக்யராஜ் சார் படம்.
பாக்யராஜ் வந்து டாக்டர் மாதிரி வக்கீல் மாதிரிலாம் ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பார்.
ம்.
அதை பார்த்து தப்பாக நினச்சிட்டு பொண்ணு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இவர் ஒரு பத்து பல்கலைக்கழகத்தில் பே பே வேந்தராக ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்கலாம்.
வேந்தர்.
பத்து நாள் கூட தாட்டாது.
ஏன்?
ஏன்னா இது கொடுத்துருக்கிறது கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. முப்பது நாள் பத்து நாளுங்கிற ஒரு நிர்ணயத்தை பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. அதுக்காக நாளைக்கு ஐந்து பேர் அல்லது ஏழு பேர் உட்கார்ந்துருக்கிற பெஞ்சு இதை ஸ்குவாஷ் பண்ணும்னு சொல்ல முடியாது. இந்த தீர்ப்பை ஸ்குவாஷ் பண்ணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த அந்த இது என்ன சொல்லும் அப்படின்னா, இதுக்கு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லும். நம்பர் ஒன், பிரசிடென்ட் கிட்ட தான் இந்த இந்த மசோதா இருக்குது. நாளைக்கு பிரசிடென்ட் அதை ஏற்றுக்கலன்னு அங்கேருந்து திருப்பி அனுப்பிச்சாங்கன்னா அதற்கு ஒரு மரியாதை வரும். இப்போ அதை பற்றி கவலைப்படலை. அண்ணன் வந்து நிறைய வேந்தராகி ஃபோட்டோலாம் எடுத்து தயவுசெய்து வீட்டில் பத்து யூனிவர்சிட்டிலையும் அன்றைக்கே இதுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வந்த போதே போய் மடார்னு ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் போய் வேந்தர் ஆனவர் தான். ஸோ வேந்தராகி ராசுகுட்டி பாக்யராஜ் மாதிரி ஃபோட்டோலாம் போட்டுக்கலாம், ரொம்ப நாள் தாட்டாது.
ஓகே. அப்போ இந்த அரசிதழ் வெளியீடு இந்த மாதிரியான நிகழ்வு
நியாயமான விஷயங்க. நீதிமன்றம் ஒன்று சொன்னால் கேட்கணும். ராஜீவ்காந்தி மாதிரி சாம்பானுக்கு ஒரு கே தீர்ப்பு கொடுக்கும்போது அதை மறுதளிச்சுட்டு உட்காரக்கூடாது. சபரிமலைக்கு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மறுதளிச்சுட்டு உட்கார்ந்த மாதிரி உட்காரக்கூடாது. காவேரிக்கு கர்நாடக அரசு மறுதளிச்சுட்டு உட்கார்ந்த மாதிரி உட்காரக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் ஒன்று சொன்னால் கேட்கணும். ஆனால் அதை சட்டப்பூர்வமாக எப்படி எடுத்துட்டு போகணுமோ அப்படி எடுத்துட்டு போகணும். அப்படி எடுத்துட்டு போகாம இப்படி ஜாலியாக கொண்டாடுறதை பற்றி கவலைப்படக்கூடாது. அவர் நல்லா இருக்கட்டும், அவர் வேந்தர் ஆகக்கூடாதானே? அவர் வேந்தரானா தானே திண்டுக்கல் லியோனி துணை வேந்தராக முடியும். வேற எங்கேயாவது திண்டுக்கல் லியோனி துணை வேந்தர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்பே பாடநூல் கழக தலைவராக தானே இருக்காரு.
அது வருத்தப்படுறீங்களா அதுக்காக?
இல்ல இருக்காருன்னு சொல்ல வர்றேன்.
நாளைக்கு இதே மாதிரியே இருக்க போறாரு. நான் வருத்தப்படுவேன், நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ தொடர்ச்சியா வந்து திமுகவினர் இருக்கக்கூடிய சீனியர் மினிஸ்டர்கள் வந்து இப்போ பொன்முடி அவர்கள் கட்சியினுடைய பதவியிலிருந்து வந்து தூக்கப்பட்டிருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி கே என் அவருடைய வீட்டில் வந்து இடி ரைடு. இந்த மாதிரி சீனியர்கள் பர்டிகுலரா டார்கெட் செய்யப்படுவதற்கு உதய
நேரு ஐயா வீட்டுக்கு ரைடு போனது திமுக வேலை இல்லை.
இடி ரைடு போயிருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
ம்,
இப்போ பர்டிகுலரா வந்து சீனியர் திமுகவினுடைய சீனியர் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக செய்திகள் வழியா பார்க்க முடியுது. இப்போ உதயநிதி அவர்களுக்கு வந்து சீனியர்கள் மேல ஒரு தனிப்பட்ட கோபம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
ஆ பொன்முடியினுடைய பதவி நீக்கத்தை உதயநிதி அவர்களுடைய ஒப்பிடலாமா?
கண்டிப்பாக ஒப்பிடல. ஏன்னா அவர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு, வேற யாரும் செய்யலை.
அப்படியா?
அதாவது வாய மூடிட்டு இருந்தது. அதாவது பொன்முடி ஐயா தப்பாக பேசுறது அவருடைய அவருடைய அவர் ஒரு பேராசிரியர், அப்படி தான் தப்பு தப்பாக பேசுவார். அது இல்லை, அது ஐயங்க அவர் ரத்தத்தில் என்ன இருக்கோ அதுதானுங்க பித்தத்தில் வரும், வேற ஏதாவது தனியாக வருமான்னு.
அது வழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
அவர் அவ்வளோதான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு சீனியர் மனிதர் மேலே சேற்றை வாரி வாரி எரிச்சா திமுக என்ன தெரியுமா பண்ணும்? அடுத்த நாள் அந்த கிராமத்தில் இருக்கிற ஒருத்தந்தலையும் அவன் கைக்கு தவிர வேற எங்கேயும் இருக்காது, வெட்டி போட்டிருந்திருக்கும். ஆனால் எதுவும் பண்ணலை. ஏன்னா இவரை அனுப்பி விடணுங்கிறதுல முடிவாயிட்டாங்க. எந்த காரணத்துக்காக? எந்த வழக்கு அவர் மேலே இருந்ததோ அதை என்ன பண்ணி அவர் தப்பிச்சாருன்னு இவங்களுக்கு தெரியும். எதை செய்து அதுலேருந்து தப்பிச்சாருன்னு இவங்களுக்கு தெரியும். அது இவங்களுக்கு பிடிக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உதயநிதிக்கு பெரியவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர், சின்ன பசங்களோட, நான் வயசில் தான் சொல்கிறேன், அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறவர். ஸோ அழகாக ஒதுக்கிட்டாங்க. இல்லைன்னா சேற்றை வாரி பொன்முடி ஐயா மேலே எரிஞ்சிருக்கும் போது திமுக அதை வேற விதமாக பார்த்துருக்கும். அந்த ஊரில் கள்ளச்சாராயத்தை பெரிய அளவில் கொண்டு வந்து ஊரையே சாவடிச்சிருக்கும், சும்மாலாம் விட்டுருக்காது. ஒரு மந்திரி மேலே கை வச்சு, செந்தில் பாலாஜி மேலே கை வச்சதுக்கே எத்தனை ஆட்டம் போட்டுச்சு. இத்தனைக்கு அவர் தி அதிமுகலேருந்து வந்தவர். இவர் முதல்ல இருந்தே பாவம் இங்கே பத்தாயிரம் கோடி வச்சுக்கிட்டு ஏழையாக இருக்கிறவர். அப்போ இவரை தூக்கி போடணுங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஸோ சொன்ன உடனே பதவியை பறிச்சுட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பண்ணாங்க? பதவி விட்டு தூக்கினாங்க.
பதவி
திருப்பி என்ன பண்ணிட்டாங்க? கட்சிக்குள்ளே சேர்த்துட்டாங்க. பொன்முடி ஐயாக்கு என்ன பண்ணுவாங்க? கட்சிக்குள்ளே சேர்த்துப்பாங்க.
இனிமே
நேற்றுக்கு எந்த கட்டத்தை சேர்க்கணுமோ அப்போ சேர்த்துப்பாங்க. அதில் என்ன இருக்குது? பணம் இருக்கிற அரசியல்வாதி அவருக்கு பதவி இருந்தால் தான் அவரை மதிப்பாங்களா? பணம் இருக்கிற வரைக்கும் மதிப்பாங்க. அவர்கிட்ட ஃபாரின் கரன்சி வேறு இருக்குது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்ததெல்லாம் பற்றி கவலையப்படாது. இதை விட கேவலமாக பேசியவங்கெல்லாம் இருக்காங்க.
அவங்களுடைய பெரிய தலைவரே கேவலமாக பேசினவர் தான் ஈவே ராமசாமி ஐயா பேசினவர் தான். தமிழை மட்டும் இல்லை, பெண்களை பற்றி மற்றவர்களை பற்றி கீழ்ச்சாதின்னு பேசி எல்லாமே செய்தவர்கள் தான்.
அப்ப சீனியர்கள் மேல உதயநிதி அவர்களுக்கு கோபம் இருக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரி.
கோபம் இல்லைங்க, கிளம்பி போங்க.
ஆ.
அதுக்கு தானே ரஜினிகாந்த் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
அவர் பாவம் இங்கேயோ உட்காந்து படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அவர் அரசியல்லாம் பேச மாட்டேன்னு தெளிவாக சொன்னவரை கூட்டு வந்து ஒரு புத்தக விழாவில் உட்கார வச்சுட்டு பெரியவங்கெல்லாம் போகணும், பெரியவங்கெல்லாம் பெரிய பிரச்சனை, அதுலேயும் துரைமுருகன் ரொம்ப பிரச்சனை, இவ்வளோ டைலாக் எதுக்காக பேச வச்சாங்க, இவ்வளோ டைலாக் யார் பேச வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த பெரியவங்கெல்லாம் ஒதுங்கிக்கோங்க, உங்களுக்கு தான் ரெண்டு ஜெனரேஷன் வந்துடுது, கோடி கோடியாக பணம் வந்துருச்சு இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அனாவசியமாக வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இதில் நடந்தது.
ஆ. ஓகே.
இல்லைன்னா அசிங்கமாக பேசுனதுக்காக திமுகலேருந்து யாரையாவது நீக்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. அவங்க பேசினாலே அசிங்கம் தான்.
ம். அப்போ வந்து சீனியர்கள் அமைச்சர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இடம் கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆல்ரெடி அப்படி தான் இருக்கும். போன வாட்டி அப்படி தானே இந்த தெலுங்கு நண்பர்கள் தானே உங்களுக்கு எம்பி, முப்பத்தொம்பது எம்பி பேர் எடுத்து படித்து பாருங்கள், அதில் யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் படித்து பாருங்க.
ம்.
நம்மளாம் அதெல்லாம் படிக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி ஜெயிச்சிட்டாங்கிறதுனால நாமளும் வேறு வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் வரும். இது இதை இதை விட மோசமாக இருக்கும். நீங்கள் இந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கலைன்னா இன்பநிதி வரும்போது இன்னும் மோசமாயிடும்.
அதுக்குன்னு நாள் இருக்குன்னு சொல்றாங்க.
நாள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், அந்த நாள் வரவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். அதான் இன்பநிதி இன்பநிதி வரக்கூடிய நாளா?
ஆனால் வந்தால் அது இன்னும் கேவலம் இல்லைங்க. யாரா திமுகவே இருக்கக்கூடிய நாள் இருக்கக்கூடாது, அது எதிர்கட்சியாக இருந்தால் தான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
அரசியலில் இருக்கணும், அரசியலில் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா சொக்காயெல்லாம் கரெக்டாக கிழிச்சுப்பாங்க. ஆனால் அவங்க அட்லீஸ்ட் வந்து தெள்ளத்தெளிவாக எதிர்கட்சியாக இருக்கணும், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடாது. தமிழ்நாடு இந்தியாவில் இல்லாமல் போயிடும்.
ஓகே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த கேட்டகரியில இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ், டிஆர்பி ராஜா இவங்களுக்கு உண்டான இடம் அதிகமாயிருமோ?
ஏங்க, சட்டசபையில் சீனியர் எம்எல்ஏக்கள் வர்றாங்க, உதயநிதியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.